அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் ரொம்ப நாளாக கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்விக்கான பதில் தாங்க. உடல் நலம் குன்றியவர்கள் என்ன வழிபாடு தினம்தோறும் செய்யலாம், என்ன வார்த்தையை உச்சரிக்கலாம், அல்லது என்ன ஸ்லோகம் சொல்லலாம்? எங்கள் வீட்டில் வந்து என்னுடைய பெற்றோர்கள் வந்து உடல் நலம் ரொம்ப குன்றியவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் செஞ்சிட்டோம். பட் இருந்தாலும் அவங்க வந்து பழைய ஆரோக்கியம் அவங்களுக்கு வரல. ஸோ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு சிகிச்சை, அறுவை சிகிச்சை நடந்திருக்குது, அதிலிருந்து அவங்க மிக விரைவாக குணமாகணும், அல்லது என்ன பிரச்சனை அப்படின்னே கண்டுபிடிக்க முடியல, நாங்கள் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டோம், எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, இருந்தாலும் அவங்க வந்து உடலால் ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க வந்து திரும்ப ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. பொதுவாகவே யாருக்காவது உடம்பு சரியில்லை, அதுலேருந்து அவங்க சீக்கிரமாக குணமாகணும் அப்படின்னா நம்ம வந்து நாராயணிய ஸ்லோகம் தான் நம்ம சொல்ல சொல்லுவோம். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு முறை ரொம்ப உடல்நல பாதிப்பு ஏற்பட்ட போது நான் வந்து அந்த நாராயணிய ஸ்லோகம் சொல்லி தான் எனக்கு அது சரியாச்சு. ஸோ அதை தான் நான் ரொம்ப நம்பிக்கையாக அதை வந்து சொல்ல சொல்லுவேன். அதை பற்றிய நிறைய பதிவுகள் நம்முடைய சேனல்லையும் இருக்குது. இப்போது அதை தவிர்த்து மிக மிக முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வேத மந்திர வார்த்தை, வேதங்களிலும் இந்த வார்த்தையோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு, ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை தெளிவு பண்ணுறேன். ஏன்னா நம்ம இதை மாதிரி பதிவுகள் போடும்போது நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, நாங்கள் மருத்துவர்கிட்டே போகாமல் வெறும் இந்த வார்த்தையை மட்டும் உச்சரிச்சிட்டு இருந்தால் எல்லாமே சரியாயிடுமா அப்படின்ட்டு சில பேர் கேட்பாங்க. ஸோ நான் போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மருத்துவத்தின் மேலே நம்பிக்கை இருக்கும். அலோபதி, ஹோமியோபதி, ஆயுர்வேதம், சித்தா அப்படின்ட்டு நிறைய மருத்துவங்கள் இருக்குது. அந்த எந்த மருத்துவத்து மேலே நீங்கள் நம்புறீங்களோ அந்த மருத்துவத்தில் போயிட்டு என்ன செய்யணுமோ, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க. கூடவே நீங்கள் இந்த வார்த்தையும் உச்சரிக்கலாமே தவிர இதை மட்டும் நீங்கள் உச்சரிச்சிட்டு இருந்தால் பத்தாது, சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் தெளிவாக இருங்க. எந்த மருத்துவம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அவங்க செய்ய சொல்லக்கூடிய டெஸ்ட் எல்லாத்தையும் செய்யணும். அறுவை சிகிச்சை ஏதாவது இருந்தால் அதை செய்யணும். அல்லது இந்த ஃபிசியோதெரப்பி மாதிரி சில பேருக்கு சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் ரெகுலராக செய்யணும். அப்படி செய்யும்பொழுது தான் நமக்கு முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். கூடவே இந்த வார்த்தையை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். இது வந்து எப்பெல்லாம் இதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மருத்துவர்கிட்டையும் நான் போயிட்டு வந்துட்டேன், நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டேன், இருந்தாலும் என்னுடைய வியாதி வந்து குணமாகலை, முழுசாக நான் இன்னும் ரெக்கவர் ஆகலை, உடம்பால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த வார்த்தையை உச்சரிக்கலாம். அடுத்தது இரண்டாவது, யாருக்கிட்ட போய் காமிக்கிறதுனே எனக்கு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது, ஒரு நல்ல டாக்டர் எனக்கு கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்னு இருக்கிறவங்க, ஒரு மேஜர் ஆப்ரேஷனை, ஒரு மேஜர் சர்ஜரி வந்து செய்ய போகிறாங்க. ஸோ அதை பற்றிய ஒரு பயம் பதட்டம் உங்ககிட்ட இருந்து போகணும், நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த வார்த்தையை உச்சரிக்கலாம். வார்த்தையை உச்சரிக்கலாம்னா அந்த குறிப்பிட்ட நபரும் உச்சரிக்கலாம், அவர்களுக்கு வேண்டியவர்களும் இந்த வார்த்தையை உச்சரிக்கலாம். அடுத்ததாக, இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், சர்ஜரி முடிஞ்சிருச்சு, அதிலிருந்து மிக விரைவாக நாங்கள் குணமாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் உச்சரிக்கலாம். சில வியாதிகள்லாம் இந்த ஆட்டோஇம்யூன் டிசீஸ்லாம் சொல்லுவாங்க, அந்த வியாதிகள்லாம் முழுமையான தீர்வு நமக்கு கிடைக்காது. வாழ்க்கை முழுக்க நம்ம வந்து மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் இந்த ஒரு வார்த்தையை தாராளமாக உச்சரிக்கலாம். அப்படி என்ன இது ஒரு வார்த்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வீனா. அஸ்வீனா அந்த வார்த்தையை கொடுக்குறேன். இந்த வார்த்தை யாரிலிருந்து வந்தது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம்.
இந்த அஸ்வினா அப்படிங்கிற இந்த வார்த்தை யாரிடமிருந்து வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்வினி குமாரர்கள். எத்தனை பேர் அஸ்வினி குமாரர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க? சூரிய பகவானுக்கும் சரண்யும் அவங்களுக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த இரட்டையர்கள். குதிரை முகம் கொண்டவர்கள் இந்த அஸ்வினி குமாரர்கள். இந்த அஸ்வினி குமாரர்கள் மக்களிடம் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டத்தை துரத்தி அடித்து அவர்களுக்கு நலமான வாழ்க்கையையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியவர்கள். நல்ல ஒரு மனநிலை, ஆரோக்கியம், செல்வ செழிப்பு இவற்றையெல்லாம் தரக்கூடியவர்கள் தான் இந்த அஸ்வினி குமாரர்கள். ஸோ இந்த அஸ்வினி குமாரர்கள் தான் வந்து வேதங்களிலேயே தோன்றிய முதல் மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வந்து ஒவ்வொரு மந்திரமும் சொன்னதுக்கப்புறம் ததாஸ்து அப்படிங்கிற அந்த வார்த்தையை உச்சரிப்போம். அப்படியே ஆகட்டும். அந்த ததாஸ்து தேவர்கள் வேற யாரும் இல்லைங்க, இந்த இரட்டையர்கள் தான். இந்த அஸ்வினி குமாரர்களை நம்ம ஒவ்வொரு முறையும் அஸ்வினா அப்படிங்கிற அந்த நாமத்தை உச்சரிக்கும் பொழுது எங்களுக்கு நல்ல ஒரு உடல் நலத்தை தாருங்கள் அப்படிங்கிறத நம்ம அவங்க கிட்ட கேட்போம். ஸோ நம்ம உச்சரிக்க வேண்டிய வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அஸ்வினா தான். பாதிக்கப்பட்ட நபரும் இந்த வார்த்தையை உச்சரிக்கலாம், அல்லது அவர்களுக்கு உரியவர்கள் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்து இந்த ஒரு வார்த்தையை தினந்தோறும் 108 முறையோ அல்லது உங்களால் எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த அஸ்வினா அப்படிங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இது வந்து நீங்கள் இந்த நேரத்தில் தான் உச்சரிக்கணும், தீட்டு நேரங்களில் உச்சரிக்கக்கூடாது அப்படின்லாம் எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையவே கிடையாது. மிக சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. சில பேருக்கு இதை மாதிரியான வார்த்தைகள் உச்சரிப்பதில் நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை இல்லாதவர்கள் இதை வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது நமக்கு எந்த பலனும் தராது. இந்த வார்த்தையை நீங்கள் காதால் கேட்டாலும் சரி, அல்லது இதை அடிக்கடி பார்ப்பதாலும் சரி, உங்களுடைய நோய் வந்து சீக்கிரமாக குணமாகும். இதை வந்து very powerful healing Vedic word அப்படின்னு அழைக்கிறாங்க. உங்களுடைய உடம்போட இடது பாகத்தில் நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி உங்களுடைய உள்ளங்கையிலையோ அல்லது மணிக்கட்டு பகுதியிலையோ இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாங்க. அந்த முறையிலையும் நீங்கள் இதை தினம்தோறும் பார்க்கலாம். அடுத்ததாக நீங்கள் தண்ணீர் குடிக்கக்கூடிய பாட்டிலுக்கு மேலே அஸ்வினா அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வைக்கும்பொழுது ஒவ்வொரு முறையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கும் பொழுது நான் வந்து சீக்கிரம் சரியாயிடுவேன், நான் வந்து நலமாயிடுவேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப திரும்ப நம்புவதன் மூலம் அதுவே வந்து மிக விரைவில் உண்மையாகவும் மாறிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட நபர் அவரோட தலையணைக்கு கீழே ஒரு சார்ட் பேப்பரில் அஸ்வினா அப்படிங்கிறத எழுதியும் நீங்கள் வைக்கலாம். நல்ல ஒரு ஸ்டிஃபான பேப்பரு, தினம்தோறும் இரவு அந்த ஒரு பேப்பரை மட்டும் அவங்க தலையணை கீழேயோ அல்லது பகல் நேரத்தில் அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னா அவங்க தலையணை கீழே இந்த ஒரு வார்த்தையை எழுதி வைப்பதும் அவங்களுக்கு கூடுதல் விரைவான ஒரு ஆரோக்கியத்தை அவங்க பெறுவார்கள். ஸோ இந்த வார்த்தையை நீங்கள் மறந்துடாதீங்க. யாருக்கெல்லாம் வந்து இந்த வார்த்தை பயன்படுமோ இந்த பதிவை அவங்க எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. நாம் உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த வார்த்தையை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அஸ்வினா, அஸ்வினா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உச்சரிக்கலாம். வாட்டர் பாட்டிலில் எழுதுறதோ அல்லது உங்கள் உடம்போட இடது பக்கத்தில் எழுதுறதோ இந்த ஸ்பெல்லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.